நடிகை தமன்னா அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கேரவனில் சினிமாவில் எனக்கு ஒரு மோசமான ஒரு சம்பவங்கள்லாம் வந்து நிகழ்ந்தது, ஒரு கசப்பான அனுபவமாக இருந்துச்சு.
சரி, கசப்பான அனுபவம் வந்துச்சு இல்லை, சினிமா விட்டு போய் தொலைய வேண்டியதானே? Adjust பண்ணிட்டு சினிமாவில் இருக்குல்ல, யார் அந்த நடிகர்னு சொல்லிச்சா? யார் அந்த சினிமா பிரபலம்னு சொல்லிச்சா? ஏன் உன் பல்ல குத்தி நீயே நாத்தப்படுத்திக்கிற? சொல்கிறது நடிகைகள், அதை திரும்ப சொல்கிறது நாம. ஆனால் பேர் ஏன் பேரில் என்ன சார் சினிமா நடிகைகளுடைய அந்தரங்கத்தெல்லாம் சொல்லிக்கிட்டீங்க? நான் கேரவனுக்கு உள்ளே போக மாட்டேன், டாய்லெட் போகும்போது தான் போவேன், மீதி நேரம் வெளியே இருப்பேன்னு இரு. என்ன பேச்சு பேசுகிறது? ஏன்னா ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் பத்மினி சரோஜா எல்லாம் கேரவன்லாம் இருந்தாங்க.
இல்லை, ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டுச்சுன்னா வெளியே வந்து சொல்றதுல என்ன தப்பு?
என்ன மனக்கசப்பு ஏற்பட்டுனா போக வேண்டியதானையா? சினிமா நடிக்க போ, எனக்கு வேண்டாம், இன்னைக்கு டார்ச்சர் பண்ணுறானுங்க கேரவனில் வச்சு நீ சொல்லிட்டு கோச்சு போனதுனே. பணமும் வேணும், கேரவனும் வேணும், அப்புறம் என்ன?
இன்னைக்கு வந்து ஒரு பாட்டுக்கே வந்து பல கோடிகள் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க?
காட்ட வேண்டியதை காட்டினா கொடுக்க வேண்டியதை கொடுக்குறான்.
Fine Time Cine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நடிகர், பத்திரிகையாளர், விமர்சகர் மற்றும் யூடியூபர் திரு bayilvan ranganathan அவர்கள். வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
இமயமலை பகுதியில் புதிய ஓட்டல் கட்டியிருக்கிறார் நடிகை கங்கானா. ஏற்கனவே வந்து இப்போ ஹிமாச்சல் பிரதேசத்தில் எம்பியாவும் வந்து இருக்கிறாங்க. சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் 15 வருஷம் சம்பாதிச்ச நடிகர்கள் எல்லாருமே வந்து பிற்காலத்தில் ஒரு தொழிலதிபர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்லைனா ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ், பெரிய பெரிய பிஸ்னஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய முதலீடுகள் எல்லாமே வந்து ஒரு நம்ம எதிர்காலத்துக்கு இதுதான் சேஃப்டி அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை சுய விருப்பமாக அதான் நினைக்கிறாங்க?
இல்லை, எல்லா நேரத்துலையும் சினிமா நடிச்சிருக்க முடியாது. ஒரு நடிகனுடைய வாழ்க்கை வந்து 15 வருஷம் இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப ரேராக ரஜினிகாந்த் கமல்ஹாசன் பண்ணுறவங்க இருப்பாங்க. அந்த 10 வருஷத்தில் அவங்க சம்பாதிச்சது மீதி பிற்காலத்துக்கு அவங்க வாழ்க்கைக்கு செலவு வேணும் இல்லையா? அப்போ ஒரு டூரிசம் ஸ்பாட்டில் இப்படி நிறைய பேர் பெட்ரோல் பங்க் வச்சுருக்காங்க, ஸ்கூல்ஸ் வச்சுருக்காங்க, காலேஜஸ் வச்சுருக்காங்க. அதனால் ஒவ்வொரு ஏன் ஹோட்டல் வச்சுருக்காங்க. அதனால் எல்லோரும் ஒரு சைட் பிஸ்னஸ் வச்சுக்கிறது தப்பே இல்லை. பின்னாடி அவங்க வாழ்க்கை செலவுக்கு அந்த வருமானம் பயன்படும். இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஜெயம் ரவி என்ன சொல்கிறாருன்னா, நான் இமயமலையில் செட்டில் ஆகிறேன்னு சொல்கிறாரு நடிகர்.
ஏன் இங்கெல்லாம் அவருக்கு எதுவுமே இல்லை?
அதேமாரி நம்ம இந்த ஸ்ரீதேவியோட மகள் ஜான்வி கபூர், நான் திருப்பதி மலையில் செட்டில் ஆகணும், 4-5 குழந்தைகளை பெற்றுக்கணும், இங்கே தான் என்னுடைய ரெஸ்ட் லைஃப் அப்படின்னு சொல்லுது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சென்டிமெண்ட்டு, ஒரு நோக்கம், எண்ணங்கள், கனவுகள்.
நடிகை தமன்னா அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கேரவனில் சினிமாவில் எனக்கு ஒரு மோசமான ஒரு சம்பவங்கள்லாம் வந்து நிகழ்ந்தது, ஒரு கசப்பான அனுபவமாக இருந்துச்சு அப்படிங்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க.
சரி, கசப்பான அனுபவம் வந்துச்சு இல்லை, சினிமா விட்டு போய் தொலைய வேண்டியதானே? Adjust பண்ணிட்டு சினிமாவில் இருக்குல்ல, யார் அந்த நடிகர்னு சொல்லிச்சா? யார் அந்த சினிமா பிரபலம்னு சொல்லிச்சா? ஏன் உன் பல்ல குத்தி நீயே நாத்தப்படுத்திக்கிற?
பேசாமல் சொல்லாமல் இருக்க வேண்டியதானே. இதை சொல்கிறது அதை நாம் சொன்னோம்னாக்கா உடனே ஐயோ சினிமா நடிகையுடைய அந்தரங்கத்தை பேசுகிறாங்க சொல்கிறது நடிகைகள், அதை திரும்ப சொல்கிறது நாம். ஆனால் பேர் ஏன் பேரில் என்ன சார் சினிமா நடிகைகளுடைய அந்தரங்கத்தெல்லாம் சொல்லிக்கிட்டீங்க? ஏம்மா சினிமா நடிகைகள் உங்களுடைய அந்தரங்கத்தை நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் சொன்னதுனால தான் நாங்கள் அதை வெளியே சொல்ல வேண்டியிருக்கு. போதுமா? அந்த நடிகர் யார், தயாரிப்பாளர் யார் சொல்லிச்சா தமன்னா? அதையெல்லாம் சலிச்சுக்கிட்டு பணம் வருது அப்படின்னு தானே இவ்வளோ நாள் ஃபீல்டில் இருக்க. நான் கேரவனுக்கு உள்ளே போக மாட்டேன், டாய்லெட் போகும்போது தான் போவேன், மீதி நேரம் வெளியே இருப்பேன்னு இரு. ஏன்னா உன்னை சுற்றி 4 பேர் இருக்காங்கல்ல, டச்சப் கேர்ளு, மேக்கப் மேனு எல்லாம் இருக்காங்கல்ல, பாதுகாப்பாக உட்காந்துரு. நீ தானே போய் கேரவன் உள்ளே போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கா? என்ன பேச்சு பேசுகிறது? ஏன்னா ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் பத்மினி சரோஜா எல்லாம் கேரவன்லாம் இருந்தாங்க இல்லை இல்லை. அப்புறம் என்ன, கேரவனில் தப்பு நடந்ததுன்னா படத்தில் நடிக்காத ஓடி போயிரு, நடந்ததுங்கிறத வெளியே சொல்லாது. திருடன் தேள் கூட்ட மாதிரி நீ இப்போ சொல்கிறது
இல்லை, ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டுச்சுன்னா வெளியே வந்து சொல்றதுல என்ன தப்பு?
என்ன? மனக்கசப்பு பேர் அப்படின்னா போய வேண்டியதானியா? சினிமா நடிக்காம போ, எனக்கு வேண்டாம், என்னை டார்ச்சர் பண்ணுறானுங்க கேரவனில் வச்சு நீ சொல்லிட்டு கோச்சு போனதானே. பணமும் வேணும், கேரவனும் வேணும், அப்புறம் என்ன துட்டு? எத்தனை ஆபாசமாக தமன்னா டான்ஸ் ஆடுது, அதெல்லாம் நாங்கள் பார்த்து ரசிக்கிறோம்ல. வேறு யாரையாவது சொல்லுங்கள், தமன்னா போன்றவங்கள சொல்லாதீங்க.
இல்லை, ஒரு பெண் வந்து ஒரு மனவேதனையை ஒரு தைரியமா வெளியே வந்து பகிர்ந்துக்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ஏய்யா வெளியே பகிர்ந்துக்கு ஏன் சொல்லு, இந்த டைரக்டர் பண்ணால், இந்த நடிகர் பண்ணா, டார்ச்சர் பண்ணா சொல்லு. ஏன் சொல்ல மாட்டேங்கிற? உன்னையை மட்டும் அசிங்கப்படுத்திக்கல, இன்னொருத்தனை அசிங்கப்படுத்துறது உனக்கு பிடிக்கல, விட்டுற வேண்டியதானே. இது நியாயமான கேள்வியா இல்லையா? நேரில் நீங்கள் சொல்லுங்கள். என்னை ஒருத்தன் கசக்கிட்டான், இன்னொருத்தன் பிடுங்கிட்டான்னு சொன்னால் சொல்லாத, அப்போ யாருன்னு சொல்லு. அந்த டைரக்டர் நடிக்கலை, டைரக்ட் பண்ணுற படத்தில் நடிக்க மாட்டேன், அந்த நடிகர் படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லு. ஏன் வெளியே இந்த மாதிரி சும்மா இந்த லூஸ் டாக்ஸ் விட்டுட்டு இருக்க நீ? இது எனக்கு பிடிக்கல. இது நடிகர் சங்கமே, நடிகர் சங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நடிகர் நடிகைகள் இந்த மாதிரி கேரவனில் என்னைய துன்புறுத்திட்டா நீ வந்து சொல்லாத.
இல்லை ஹோட்டல் அறையில் இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்கிறேன்.
பிரச்சனை வந்துன்னா நடிகர் சங்கத்தில் போய் சொல்லு, கம்ப்ளைண்ட் கொடு. நீ கமிஷனர் கூட போக வேண்டாம், நடிகர் சங்கம் விசாரிக்கும். எந்த நடிகரோ அந்த நடிகர் கூப்பிட்டு என்ன சேட்டை பண்ணியாம என்ன மன்னிப்புகள் இல்லை ஒரு காம்பன்சேஷன் கொடு. நடிகர்கிட்டே அதேமாதிரி சொல்லு. நடிகர் வந்து அந்த மாதிரி துன்புறுத்தல் பண்ணி உன்னை அடுத்தடுத்து படங்களில் போடுறான்ல, அது மட்டும் வேணும் இனிக்குது.
தமன்னா நடிக்க வந்தபோது சில பல லட்சங்கள் தான் அவங்களுடைய சம்பளம். இன்னைக்கு வந்து ஒரு பாட்டுக்கே வந்து பல கோடிகள் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க?
காட்ட வேண்டியதை காட்டினா கொடுக்க வேண்டியதை கொடுக்குறான். ஏங்க நீங்கள் தான் சொல்கிறீங்க என்னை கேரவனில் டார்ச்சர் பண்ணிட்டான்னு, நீங்கள் தான் சம்பளத்தை உயர்த்திட்டான்னு சொல்கிறீங்க. என்ன நீங்கள் கேள்வியே ஐயோ ஐயோ, சம்பளத்தை இத்தனை கோடி ரூபாய் ஏற்றி கொடுக்கறது சினிமா. ஆனால் அந்த சினிமாவில் டார்ச்சர்னு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க சினிமாவை தப்பா இல்லையா? நேயர்களே நீங்களே சொல்லுங்கள்.
ஹீரோயின்கள் ஹீரோக்கள் எப்போவுமே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது வந்து வழக்கம் தான். ஸோ அடுத்த படத்துக்கு தங்களுடைய வாய்ப்பை தேடி வந்து நிறையா கம்பெனிகளுக்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் அனுப்புவாங்க. அது வந்து ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்பு இருந்தது. இப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக ட்விட்டர், ஃபேஸ்புக், அதுமாரி வந்து இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்து ஃபோட்டோகிராஃபர்லாம் வச்சு பயங்கரமாக எடிட் பண்ணி எல்லாமே வந்து போட்டுடுறாங்க. கவர்ச்சிகரமான படங்களையும் ஹீரோயின்ஸ்லாம் வந்து வெளியிடுறாங்க. ஏன் இதை வந்து பொதுத்தளத்தில் இப்படிலாம் வெளியிடுறாங்க? இதற்கு என்ன காரணம்? இல்லை வாய்ப்புக்காகத்தானா வேற?
நாங்கள் ஆடுறதும் பாடுறதும் காசுக்கு காசுக்கு காசுக்கு, இதான் உண்மை. தாய்லாந்தில் போய் நாங்கள் ஷூட்டிங் எடுப்போம். தாய்லாந்தில் போய் நாங்கள் ஆபாச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நீச்சல் குளத்தில் போடுவோம், அதை வீடியோ போடுவோம். பேங்காக்கு போவோம். எவனோ ஸ்பான்சரு, நீ போகிற ஜாலியாக, நீ ஃபோட்டோவை ஃப்ரீயாக எடுத்து போட்டுட்டு நீ தயாரிப்பாளரும் நடிகரும் புக் பண்ணுவான். இதானே வியாபார தந்திரம். கவர்ச்சி வீடியோக்களை வெளியிடுவதன் மூலம் தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் நடிகர்களுக்கும் வலை வீசுகிறாங்க. இதை நான் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் வந்தமைக்கு மிக்க நன்றி.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.